வந்து First Half வந்து கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி. அனிருத் வந்து கரெக்டா ஒரே இடத்த அந்த பிஜிஎம் வந்து ரெண்டு மூணு இடத்துல போட்டிருக்காரு. அதனால அது கொஞ்சம் லேகா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு மாஸ் பிஜிஎம் வந்து ஒரு வாட்டி போட்டாதான் நல்லா இருக்கும். ஆனா படத்துல வந்து மூணு வாட்டி வந்து பார்த்த ஃபீலே எனக்கு வரல. ஆக்சுவலா அவன் வந்து ஆக்சுவலா தலை ஃபேன், அவன் அவனுக்காக தான் நான் வந்தேன். ஆக்சுவலா நல்லா இருக்கும், டூ இயர்ஸ் கழிச்சு தலை படம் வேற வருதுன்னு சொன்னாங்க. சரி ஒரு ஹைப்ல வந்தோம். பட் அந்த ஹைப்பை ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா இல்ல. ஆக்சுவலா
First Half வந்து கதையே புரியல.
நீங்க வேற
ஆ, படம் சூப்பரா இருந்தது. First Half வந்து கதையே புரியல. First Half வந்து அந்த பிரேக் டவுன் ஒரு இங்கிலீஷ் ஹாலிவுட் மூவி அந்த படம் பார்த்த மாதிரி இந்த First Half. Second half தான் வருது, அப்படியே ட்விஸ்ட் மாதிரி ட்விஸ்ட் கொடுத்துறாங்க படம். செகண்ட் ஹாஃப் நான் நினைச்சேன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மொக்கையா இருக்கும், ஆவரேஜா இருக்கும் நினைச்ச படம். செகண்ட் ஹாஃப்ல ட்விஸ்ட் மாதிரி ட்விஸ்ட் கொடுத்து படத்தை ஒரு ஹைப் மாதிரி பெரிய ப- பெரிய படம் மாதிரி எடுத்துன்னு போயிட்டாங்க. எப்படி ஐநூறு கோடி அடிக்கும். பத்மபூஷன் வேற வாங்கியிருக்காரு. அப்புறம் ட்ரோன் பார்க்க விட்டு அந்த மாதிரி பத்மபூஷன்லாம் வாங்கியிருக்காரு அவரு. இந்த படம் சூப்பரா நடிச்சிருக்காரு. அர்ஜுன் சார் வந்து சூப்பரா நடிச்சிருக்காரு. கேக்கா வேணும் அந்த லியோ படத்துல நடிச்ச மாதிரி நடிச்சிருக்காரு. ஆதோ அந்த ஆதோவும் சூப்பரா நடிச்சிருக்காரு. இது வந்து ஃபைட் வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஒரு சின்ன பசங்க கம்மி பண்ணிக்கலாம். ஃபைட் ஒரு ரொம்ப கடைசி செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு ஹெவியா இருந்தது ஃபைட்டு ரொம்ப. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு நல்ல கம்மியா ஃபைட்டே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா ஒரு எமோஷன் அந்த மாதிரி போச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப் தான் ஃபைட் இருந்தது. Trisha அஜித் சார் ரொம்ப நடிச்சிருக்காரு. மங்காத்தால பார்த்த மாதிரி இருக்கு. Thanks.
மாசான விஷயம் இல்லை, மாசு. அர்ஜுன் சார் இன்டர்வல் பிளாக்ல கலக்கியிருக்காரு. அர்ஜுன் சார் நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. அஜித் சார் சூப்பரா பண்ணிருக்காரு. மங்காத்தாவோட பெட்டரா இருக்கு. நல்ல ட்விஸ்டும் ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கலாம் டெஃபினட்டா. Thank you.
நீங்க வேற
நல்லா இருந்தது. பழைய லைக் லைக் நான் நம்ம நார்மலா நினைக்கிற அஜித் படம் மாதிரி இல்லாம அது கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்டாவே இருந்தது. இல்ல இது வந்து எல்லாருக்குமே பிடிக்குமான்னு கேட்டா ஆப்வியஸா எனக்கு தெரியாது. Because இந்த மாதிரி கிளாஸா வந்துட்டு என்ன இருந்தாலுக்கு அப்புறம் கிளாஸான படம்னா இதுதான் எனக்கு தெரிஞ்சு. இது வரைக்கும் கமர்ஷியலா பண்ணிட்டு இருந்தாரு, சும்மா வில்லேஜ் ஸ்டைல்ல இல்ல ஃபேன்சி பிடிச்ச மாதிரி சும்மா டான்ஸ் இல்ல ஸ்டன்ஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. பட் இது வந்து பக்கா கிளாஸான ஒரு விஷயம் ஒண்ணு. அடாப்டேஷன் தான், ஒரு இங்கிலீஷ் படத்தோட அடாப்டேஷன் தான். பட் ஸ்டில் அதை நம்ம நம்ம ஆடியன்ஸ் ப்ராப்பரா எப்படி கொடுக்க முடியுமோ ப்ராப்பரா கொடுத்துருக்காருன்ற மாதிரி இருக்கு. இல்ல அது லேக்னு சொல்ல முடியாது. அந்த ஸ்டோரி செட்டிங் வந்துட்டு அந்த மாதிரி தான் இருக்கணும் இந்த மாதிரி படத்துக்கு. ஸோ அந்த ஸ்டோரி செட்டிங் வந்துட்டு ப்ராப்பரா பண்ணதுனால தான் செகண்ட் ஹாஃப்ல ஏன் இது நடக்குதுன்றது நமக்கு தெரியுது. ஸோ அதை லேக்னு ஃபீல் பண்ண முடியாது. மேபி கொஞ்சம் ஸ்லோவா போச்சு. பட் அந்த பேஸ் பில்ட் பண்ணாதான் செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுச்சு எனக்கு. செகண்ட் ஹாஃப் வந்துட்டு கேமரா ஆங்கிள்ஸ் விஷுவல்ஸ் எல்லாம் வந்துட்டு எப்படி அவர் பண்ணியிருக்காருன்றதை வந்துட்டு நம்மள நம்ம தோண வைக்குது. ஒரு கார் ஸ்டன் சீக்வன்ஸ் ஒன்று வரும், டாப் ஆங்கிள் ஒரு ஷாட் எடுத்திருப்பாரு. அதெல்லாம் எப்படி பண்ணாருங்கிறது நமக்கே வந்துட்டு வியந்து பாக்குற மாதிரி இருக்கும். அவ்வளவு நல்லா இருந்தது. ஸோ லைக் ரேசியா போச்சு செகண்ட் ஹாஃப். ஃபைனலா வந்துட்டு ஒரு நல்ல மெசேஜோட முடிச்சாங்க. மைண்ட் செட்டே வேணாம், எதுவுமே வேணாம். படம் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும்லாம் இல்லாம ஒரு படம் பார்க்க போறோம், லைக் ஒரு நார்மல் ஃபேமிலி படம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்து பார்த்துட்டு போனா கரெக்டா இருக்கும். Thank you.
ஆனா First Half ரொம்ப ஸ்லோவா இருக்கு. செகண்ட் ஹாஃப் நல்லா நல்லா இருக்கு. அர்ஜுன் சூப்பரா இருக்கு. அஜித்தோட டிஃப்ரெண்டா இருக்கு. ரொம்ப சைலண்டா சூப்பரா ஒர்க் ஆயிருக்கு. கிளைமேக்ஸ்லாம் செமையா இருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் படம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு லேக் ஆகிற மாதிரி தான் இருக்கு. பட் ஆனால் செகண்ட் ஹாஃப்ல படம் வந்து நிஜமாவே ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. So fighting sequence Ajith sir வந்து நல்லா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ரெஜினா கசாண்ட்ரா, ஸோ அர்ஜுன் சார் வந்து ரொம்பவே நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் கூட அந்த அளவுக்கு வந்து டிஸ்வா டிசப்பாயிண்ட் பண்ற மாதிரி இல்லை, ஓரளவுக்கு மேட்சிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அனிருத் சார் வந்து நல்லா பண்ணியிருக்காரு மியூசிக். ஸோ நிஜமாவே நல்லாவே பிஜிஎம் போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து குறை சொல்ல முடியாது. பட் ஆனால் மகிழ் திருமேனி சார் தடம் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆஸ்பெக்ட்ல இருக்கு. இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஆஸ்பெக்ட்ல நம்ம படம் பார்க்கலாம். ஸோ எந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் இல்லை இதுல. ஸோ பார்க்கலாம் படத்தை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ டென்னுக்கு நைன் கூட கொடுக்கலாம். ஸோ கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் மாதிரிலாம் இல்லை, நார்மலாக எப்பயும் படத்துல பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஸோ எந்த ஒரு ட்விஸ்ட் கண்டுபிடிக்க முடியாத மாதிரிலாம் இல்லை, ஈஸியாகவே இது பண்ண முடியுது.
நீங்க ஏற்கனவே இதுதான் வரும்னு நீங்க
ஆ ஏற்கனவே இது நரேட் பண்ணிடலாம், நாமளே நரேட் பண்ண முடியும் மைண்ட்ல. ஸோ இதுதான் நெக்ஸ்ட் நடக்க போகுதுன்னு.
படம் செமையா இருக்குங்க. அஜித் ஸ்கிரீன்ல பாக்குறது வந்து அல்டிமேட்டா ஒரு ரசிகரா ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலா. அந்த அஜித் அஹ், த்ரிஷா காம்பினேஷன் செமையா இருக்கு. ஃபைட் சீன்ஸ்லாம் செமையா எடுத்திருக்காங்க. ஃபாரின்ல போய் ஷூட் பண்ணிருக்காங்க. கதை கதை நல்லா அல்டிமேட்டா போயிட்டு இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸோட வந்து சூப்பரா பார்க்கலாம் ஆக்சுவலா. தலை ரொம்ப கலக்கியிருக்காரு. ஃபைட் சீன்ஸ்லாம் செம செமையா எடுத்திருக்காங்க ஆக்சுவலா. மத்தபடி ஐ மீன் கதை நல்லா அழகா இருக்குங்க. வந்து பியூட்டிஃபுல்லான அஜித்தோட கேரியர்ல வந்து இது ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு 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 மைல் ஸ்டோனா அமையும் ஆக்சுவலா. பட் நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. கண்டிப்பா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து டெஃபினட்டா வந்து பாக்குற படம் ஆக்சுவலா. சூப்பர்பா இருக்கு ஆக்சுவலா. Thank you.
தான் மூவி வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி தான் ஃபீல் ஆகுது எனக்கு. ஆக்சுவலா அதான் உண்மையும். பிஜிஎம் வந்து அனிருத் வந்து கரெக்டா ஒரே இடத்த அந்த பிஜிஎம் வந்து ரெண்டு மூணு இடத்துல போட்டிருக்காரு. அதனால அது கொஞ்சம் லேகா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு மாஸ் பிஜிஎம் வந்து ஒரு வாட்டி போட்டாதான் நல்லா இருக்கும். ஆனா படத்துல வந்து மூணு வாட்டி வந்தது. எஃப்டிஎஃப்எஸ் பார்த்த ஃபீலே எனக்கு வரல ஆக்சுவலா. அவன் வந்து ஆக்சுவலா தலை ஃபேன், அவன் அவனுக்காக தான் நான் வந்தேன் ஆக்சுவலா. நல்லா இருக்கும், டூ இயர்ஸ் கழிச்சு தலை படம் வேற வருதுன்னு சொன்னாங்க. சரி ஒரு ஐப்ல வந்தோம். பட் அந்த ஐப்ப ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சான்னு கேட்டீங்கன்னா ச- சத்தியமா இல்ல. ஆக்சுவலா உண்மையே இல்ல. ஆக்சுவலா தலை ஃபேன்ஸ் கிட்டயும் நாங்க அங்கேயே கேட்டோம். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எஃப்டிஎஃப்எஸ் வந்து நாங்க சத்தியம்ல பார்த்துட்டு நெக்ஸ்ட் இங்க வரோம். தோச்சோ இங்க வந்திருக்கோம். அங்கேயும் அந்த அளவுக்கு ஐப் இல்ல. மோ மோரோவர் படம் ஓகே. ஒன் மேன் அவர் வந்து லீட் பண்ணிருக்காரு ஸ்கிரிப்ட. வேற எதுவும் ஸ்கிரிப்ட்ல பெருசா இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிருக்கலாம். பட் ஸ்கிரீன் பிளே அதுவும் இல்லாம ஒரு ஃபைட் கார்ல நல்லா இருந்தது ஆக்சுவலா. அந்த கேமரா சீக்வன்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ் சூப்பரா இருந்தது. அஜித் சார் சும்மா உண்மையிலே நல்லா நடிச்சிருக்காரு. மத்தபடி வேற எதுவும் சொல்றதுக்கு இல்ல. இன்னும் கொஞ்சம் பெட்டரா அந்த ஸ்டோரி லைனை பில்ட் பண்ணிருக்கலாம். கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப லேகா போற மாதிரி இருக்கு. சம்மந்தமே இல்லாத கொஞ்சம் ட்ராக்ல போயிடுத்து டப்புன்னு இதுக்குள்ள வராரு. இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். ஜெனரல் ஆடியன்ஸுக்கு கண்டிப்பா பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். மிக்ஸ் சர்வீஸ் தான் வரும் நம்புறோம். அப்படிதான் நான் வந்துட்டு இருக்கு. அதான் உண்மையும். Thank you.
படம் சூப்பரா போகுது, நல்லா தான் போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் லேக்கா இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்ல. படம் மத்தபடி நார்மலா இப்போ பாக்குற மாதிரி ஆக்ஷன் ஃபிலிம் ரொம்ப ஆக்ஷன் நல்லா இல்ல. அஜித்துக்கு என்ன சூட் ஆகுமோ அந்த மாதிரி ஆக்ஷன் வச்சு நல்லா ஒரு பண்ணிருக்காங்க. பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம் தாராளமா. இல்ல, அவர் மகிழ் திருமேனி ஃபர்ஸ்டே சொன்னாரு, ஓவர் எக்ஸ்பெக்ட் எல்லாம் பண்ணாதீங்க, நார்மலா வந்து பாருங்கன்னாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அவர் என்ன சொன்னாரோ அது எல்லாமே இருக்கு, கரெக்டா இருக்கு. ஃபைட் வந்து எப்படி சொல்றது, ரொம்ப இப்ப நம்ம எப்படி ச- நம்ம எப்படி ரியல் லைஃப்ல சண்டை போடுவோம் அந்த மாதிரி சண்டை போட்டிருக்காங்களே தவிர இந்த மூவி ஃபைட்னா அடி வருமே பறந்து பறந்து போற அந்த அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு டீசென்ட் ஃபைட்டா போட்டிருக்காங்க. ஆக்ஷன் கிங் வர சீன் எல்லாமே பயங்கரமா இருந்தது. கிளைமேக்ஸ் நல்லா தான் இருந்தது. அதான் சொல்ல, ஆக்ஷன் கிங் எப்பப்பெல்லாம் வராரோ அர்ஜுன் ப- பயங்கரமா இருக்கு. ஆ கெஸ் பண்ற மாதிரி கிளைமேக்ஸ் வந்து கெஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப சஸ்பென்ஸ் எதிர்பார்த்தா ரொம்ப அந்த அளவுக்கு சஸ்பென்ஸ் இல்ல. நான் ஃபோர் கொடுப்பேன்.